அனைவருக்கும் வணக்கம். ASMITHA JOTHIDA ARACHI VIDYALAYAM இந்த சேனலுக்கு உங்கள் அனைவருக்கும் ஆதரவும் சப்ஸ்கிரைப்பும் நிறைய பேர் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிறைய புதிய அப்டேட், நிறைய வீடியோஸ் இதுக்கப்புறமா நான் முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டே வருவேன். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், கார்த்திகை தீபம் வர வெள்ளிக்கிழமை வரப்போகுது பதிமூணாந்தேதி அப்படின்ட்டு. சரி, இதுலேருந்து இது என்னங்க புதுசாக பரணி தீபம் அப்படின்னா என்ன, கார்த்திகை தீபம்னா என்னென்னு போட்டிருக்கு மேலே போட்டிருக்கீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பரணி தீபத்தை பற்றி சொல்லிடுறேன். பரணி தீபம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாந்தேதி விடியற் காலையில் நான்கு மணிக்கு கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான்கு மணிக்கு வந்து ஒரு தீபத்தை காட்டுவாங்க. ப்ளஸ் இவருக்கும் அதே மாதிரி காட்டுவாங்க. காலையில் விடியற் காலையில் நான்கு மணிக்கு தான் பண்ணுவாங்க இது. ஏன்னா அந்த பரணி தீபம்ன்றது இதுதான் மீனிங்கே, ஆக்சுவலி உண்மையான ரீசனே இதுதான். விடியற் காலையில் பண்ணுறது சிவனுக்கும் நந்திக்கும் ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உண்ணாமலையார் அம்மையார்கிட்ட போயிட்டு திரும்பவும் அவங்கக்கிட்டேயும் இதே பரணி தீபத்தை பண்ணுவாங்க. அதாவது அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி நம்ம ஈவினிங் சாயங்காலம் வீட்டில் நம்ம எல்லோரும் விளக்கேற்றுறோம், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அங்கேயே வந்து கோயில்லையே அண்ணாமலைக்கு உண்ணாமலைக்கும் ப்ளஸ் வந்து நந்தி பகவானுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயில் சார்பாக அவங்களே வந்து பண்ணுவாங்க. இது விடியற் காலையில் நான்கு மணிக்கு பண்ணுறது தான் பரணி தீபம். ஓகேங்களா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம். இது கார்த்திகை தீபம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மலை மீது போயிட்டு அங்கே வந்து ஏற்றுறது தான் கார்த்திகை தீபம். இதில் அன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் இருக்குது ஆக்சுவலி. அப்படி என்ன ஸ்பெஷல் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கும் உகந்தது, முருகப்பெருமானுக்கும் உகந்தது, மகாலட்சுமிக்கும் உகந்த நாள் ஆக்சுவலி. சிவபெருமானுன்றது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அப்படின்னாவே திருவண்ணாமலைனாவே சிவபெருமான் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் அப்படின்னும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுவும் ஒரு பெரிய ஸ்பெஷல். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஸோ மகாலட்சுமிக்கும் ஸ்பெஷல். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். இந்த மூன்றும் ஒன்றாக சேர்ந்து வந்ததுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம் பொதுவாகவே.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங் டைமிங்கில் பதிமூணாந்தேதி ஈவினிங் அஞ்சரை அஞ்சே முக்கால் டு ஆறு அந்த மாதிரி டைமிங்கில் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் பழைய அகல் இருந்தாலும் சரி அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை புதுசாக அகல் வாங்கினீங்கனாலும் சரி, மண் அகல் வாங்கிட்டீங்க வாங்கிட்டு அது வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம். இப்போ உதாரணத்துக்கு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து நூறு இல்லை நூற்றி ரெண்டு நூற்றி மூணு கூட போடுவாங்க, இல்லை அதுக்கு மேலே கூட போடுவாங்க. வசதி இருப்பவர்கள் வேண்டுதல்கள் இந்த மாதிரி இருப்பவங்களுக்கு அதிகமாக போடுவாங்க. எனக்கு அவ்வளோலாம் வசதிகள் இல்லை, நான் கம்மியாக போடுறேன் மினிமம் சொல்லுங்கன்னா தாராளமாக உங்கள் விருப்பப்படி போட்டுக்கலாம். எத்தனி அப்படின்னா அது உங்களுடைய கணக்கில் சிங்கிளாகவும் போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை டபுளாகவும் போட்டுக்கிறதா போட்டுக்கலாம். சிங்கிள்னும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், தலைவாசலில் இருக்கும் உங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸு, அங்கே ரெண்டு, சமையல் ரூமில் ரெண்டு, உங்கள் பூஜை ரூமில் ஒன்று போட்டிங்கன்னா அது சிங்கிளில் வரும். இல்லை அதையே வந்து இன்னும் ரெண்டாக நீங்கள் பூஜை ரூமில் போட்டுக்கினீங்கன்னா டபுளாகவும் வரும். ஒற்றைப்படையாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம், இரட்டைப்படையாகவும் பண்ணிக்கலாம். அது அவங்க அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. Point number one. சரி, இந்த விளக்கு எப்படி ஏற்றுறது அப்படின்றது முன்னாடி சொல்லிடுறேன். எப்படின்னா நீங்கள் விளக்கு வாங்கிடுவீங்க, நல்லெண்ணையும் வாங்கிடுவீங்க, திருசலும் வாங்கிடுவீங்க. அடிஷ்னலாக என்ன பண்ணுங்கள், வெத்தலை பாக்கும் அன்றைக்கி வாங்கிக்கிங்க. பாக்கு இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, வெத்தலை வாங்கிக்கிங்க. வெத்தலை நீங்கள் எத் எத்தனை விளக்கு போகிறீங்களோ அத்தனை வெ வெத்தலை பா வெத்தலை வேணும். அந்த வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு எந்த பக்கமும் டேமேஜ் எல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கக்கூடிய வெத்தலையை வந்து பார்த்திங்கன்னா கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே தான் அக்கில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் திரிசல் போட்டதுக்கப்புறமா தான் அதை நீங்கள் வந்து பண்ணணும். இதுதான் வந்து மிக மிக சிறப்பு முறையும் இதுதான். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி அன்னி, அதாவது வெத்தலை பா வெத்தலைனாவே மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டு என்ட்ரன்ஸில் தலைவாசலில் நீங்கள் வைக்கும்போதே அவங்க உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் இதை வச்சு பாருங்கள், ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு நிறைய வித்தியாசங்கள், நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகே, சப்போஸ் கோயிலுக்கு போகிறவங்க இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்ன பாருங்கள், தீபத்தை பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். ஓகே, இது இல்லாமல் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இதெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. இப்போது சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா உச்சமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் தான் உச்சமாக இருப்பார். ஸோ மேஷ ராசி மேஷ லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வேண்டுதல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு மேஷத்தில் வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னாலும் நீங்களும் போயிட்டு வரலாம். சூரியன் இல்லை எனக்கு செவ்வாயே இருக்குன்னாலும் நீங்களும் போயிட்டு வரலாம். ஓகே, இது பாயிண்ட் நம்பர் ஒன்று முடிஞ்சது. பாயிண்ட் நம்பர் ரெண்டு, அங்கே உட்காரக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யார்? அஸ்வினி, பரணி, கிருத்திகை இவங்க மூணு பேர் தான் எப்படி இருந்தாலும் அங்கே உட்கார போகிறாங்க மேஷத்தில். அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த பரணி தீபத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. நீங்கள் பரணி தீபத்தை மட்டும் பார்த்துட்டு வந்துடணும். மேலே இருக்கக்கூடிய அண்ணாமலையாக இருக்க மலை மீது ஏற்றக்கூடிய தீபத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேண்டுமென்றால் இந்த பரணி தீபத்தையும் பார்த்துக்கலாம், கார்த்திகை தீபத்தையும் மலை மீது ஏற்றக்கூடிய தீபத்தையும் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு இதுன்றதுனால தான் இந்த பதிவுகளை நான் போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, திருவண்ணாமலைக்கு போகிறது தீபத்தை மலை மீது இருக்கக்கூடிய தீபத்தை பார்க்கறதுக்கு தான். சில பேருக்கு தீபங்கள் பார்த்தா ஒத்து வரலன்னு சொன்னாங்கன்னா அவங்க பரணி தீபத்தை மட்டும் பார்த்துக்கலாம். விடியற்காலையில் என்னால் அங்கே போய் அவ்வளோ சீக்கிரத்தில் பார்க்க முடியாது அப்படின்றவங்க ஒன்றும் கிடையாது. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னாவே போதும், அண்ணாமலையாரும் உண்ணாமலையும் நீங்கள் சந்திச்சிங்கன்னா அந்த இடத்துலையே ஒரு தீபம் எரியும், அதை நீங்கள் கும்பிட்டுங்க, அதுவே உங்களுக்கு வந்து சிறப்பு. கும்பிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னாவே போதும். கார்த்திகை தீபம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அது அது வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஏன்னா இரண்டாவது இது வந்து நல்ல இது இல்லையா, அதனால் நான் அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாராளமாக இது மூணுமே பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ரெண்டுமே பண்ணலாம். பரணி தீபத்தையும் பார்க்கலாம், இதையும் பார்க்கலாம். ரொம்ப இது ரெண்டுமே சிறப்பு. இது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். இதை இதுக்கு முன்னாடி எத்தனை எத்தனை முறை நீங்கள் தீபத்தை பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த முறை இந்த தீபத்தை வித்தியாசமான முறையில் பார்த்து பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஆறு மாதத்துல ஒரு வித்தியாசங்களை நீங்களே உணர்வீர்கள். சரி, இந்த பரணி தீபத்தை இந்த முறை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த முறை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க. கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் போயிட்டு நேர்லேயே நீங்கள் வந்து டிக்கெட் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆன்லைன்லேயே நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கலாம். இந்த தீபத்தை நீங்கள் பார்க்கணுன்னா மினிமம் அமௌண்ட்டு தான். உங்களுடைய ஆதார் கார்டை பயன்படுத்தி நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த டிக்கெட் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் போய் பார்க்கலாம். காலையில் பண்ணுறாங்க இல்லையா அந்த பரணி தீபத்தையும் அதையும் பார்க்கலாம். இந்த கார்த்திகை தீபத்தை கோயிலில் முடிச்சதுக்கப்புறமா தான் மலை மீது வந்து அந்த கோயிலுடைய பின்வாசல் அந்த அந்த வாசல்லேருந்து வெளியில் வரும் இல்லையா. ஸோ இது கோயிலில் பண்ணிட்டதுக்கப்புறமா போவாங்க. அதுக்கும் நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் கோயிலையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கும் நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாங்கில் இருக்கிறவங்க தாராளமாக ஆன்லைனில் பண்ணிக்கிங்க. கிட்ட இருக்கிறவங்க உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நேர்லேயே போய் பண்ணிக்கிங்க. இந்த முறை மிஸ் ஆனவங்க அடுத்த முறை பண்ணிக்கிங்க. இப்போ நான் சொன்னது சில பேருக்கு, நிறைய பேருக்கு ஓகே ஒத்து வந்தது, சிறப்பாக இருந்தது, அடுத்த முறை இதை நான் ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு நேரில் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக இந்த ஃபாலோ பண்ணிக்கிங்க. நேரில் பிஃபோராக போயிட்டு முன்கூட்டி பண்ணுங்கள். மிக மிக சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ வருகிற பரணி தீபம் மற்றும் கார்த்திகை தீபம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கும் என்பதை எந்த விதமான மாற்று கருத்து இருக்காது. மிக சிறப்பான ஆறே மாதத்துக்குள் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த புதிய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.